ஏன்னா உண்மையாவே ஃபாதர்ஸாடா? டவுட்டா இருக்கு, இவனா உண்மையாவே ஃபாதரா?
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா?
എൻ്റെ പേര് father Johns Puthenkalam, M C B S കോൺഗ്രിഗേഷനിലെ അച്ഛനാണ്.
கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது.
கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் Troll மெட்டீரியலாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது கிண்டலுக்குரியவர்களாக, கேலிக்குரியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்துக்கு வெளியே உள்ள மக்களால் கூட கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாகக்கூடியவர்களாக மாறிக்கொண்டு வருகிறார்கள். உதாரணத்திற்கு இந்த ஒரு Troll சேனல்லே வந்த ஒரு வீடியோ உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
என்னடா இவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்ற, சக்கரை நோய் வந்துட போகுது.
சர்க்கரையா எனக்கா?
கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. ஆமென்.
மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை.
அதாவது பாட்டு பாடினால் சுகர் வியாதி வராது, பிபி வராது என்று சொல்லி பாட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஆராதிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. வாயத்திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர.
வாய்க்கு வந்ததை பாட்டாக எழுதி பாடுவதனால் இன்றைக்கு இவர்கள் ட்ரோலுக்குள்ளாகிறார்கள். வேதாகமத்திலே இப்படி ஏதாகிலும் சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. வேதாகமம் நீ பாட்டு பாடினால் உனக்கு சுகர் வியாதி வராது, பிபி வராது என்று சொல்லி எங்கும் சொல்லவில்லை. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. பவுலோடு கூட ஊழியத்திலே காணப்பட்ட தீமோத்தேயு என்கிறவருக்கு பலவீனம் காணப்பட்டது, வயிற்று பிரச்சனை காணப்பட்டது. அதற்கு பவுல் தீமோத்தேயுவுக்கு இப்படி ஒரு ஆலோசனை கொடுக்கவே இல்லை. ஏ கர்த்தரை நீ பாடு, வயிற்று வலி வராது, இப்படி பாட்டு பாடவில்லை. மாறாக அவர் என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய வயிற்றுக்காகவும் உனக்கு அடிக்கடி நேருகிற இந்த பலவீனத்திற்காகவும் தண்ணீரை மாத்திரம் குடிக்காதே, கொஞ்சம் திராட்சை ரசத்தையும் சேர்த்துக்கொள் என்று சொல்லி அக்காலத்திலே உள்ள மருத்துவ வழக்கத்தை கை கொள்ளும்படி சொல்லுகிறார். அனுமதிக்கப்பட்டிருக்கிற மருத்துவத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மற்றபடி மூட நம்பிக்கையிலே மூறி பாட்டு பாடினால் நோய் வராது, இப்படிப்பட்ட எல்லைகளுக்காக செல்லக்கூடாது. கர்த்தரை பாட வேண்டியது இப்படி நோய் மாறும், சர்க்கரை வராது என்கிறதற்காக அல்ல. கர்த்தரை பாட வேண்டியது அல்லது கடவுளை உயர்த்த வேண்டியது அவர் எல்லாவற்றுக்கும் மேலானவர், அவர் ஆராதனைக்கு உரியவர், அவர் என் மீது அவ்வளவாய் அன்பு கொண்டிருக்கிறார் என்கிறதற்காக அந்த நன்றி உணர்ச்சியோடு நான் பாடலாம், நான் பாட வேண்டும். மாறாக ஒரு இவர் பாட்டு பாடினால் நோய் வராது, பிபி வராது என்கிறதற்காக பாடினால் இப்படித்தான் ட்ரோலுக்குள்ளாக வேண்டியிருக்கும், கிண்டலுக்குள்ளாக நேரிடும். அடுத்ததாக
உங்க அண்ணனை சத்து சத்துன்னு அடிய போட்டு விட்டுருவேன்.
விட்டா மோனிகா சாங் கூட ரீல்ஸ் பண்ணுவாங்க போல.
பொதுவாக வெளியிலிருந்து பார்க்கிறவர்கள் அங்கி அணிந்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ போதனையாளர்கள் என்கின்ற அடிப்படையில தான் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கும்போது இப்படி அங்கி அணிந்து கொண்டு ரீல்ஸ் பண்ணுவதும் சினிமா பாடலுக்கு குத்தாட்டம் போடுவதும் மாக இன்றைக்கு கிறிஸ்தவத்தின் பெயரில் அறியப்படுகிறவர்கள் செய்து கொண்டிருக்கும் போது அது வெளியிலிருந்து பார்க்கிறவர்கள் எள்ளி நகையாடதான் நேரிடும்.
பேரு father Johns Puthenkulam, M C B S கோங்கிரேஷன்ல அச்சனாണ്.
கிறிஸ்தவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய அடிப்படை பண்பு கிறிஸ்தவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இதை கிண்டல் செய்கிற அந்த நபருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது.
முன்னாடியெல்லாம் ஃபாதர்ஸ் வந்துட்டு ஜெபம் பண்ணுவாங்க, அறிவுரைகள் சொல்லுவாங்க, போதனைகள் பண்ணுவாங்க. ஆனா இப்போ என்னன்னா ட்ரெண்டிங் ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்ததாக இன்னொரு சாமியார், அவன் என்ன சொல்லுகிறான்?
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரா ஒருத்தரோட
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
சட்டம் அனுமதிக்காது.
பரவாயில்ல, உள்ள போனா கூட பரவாயில்ல, ரெண்டு பேர்.
இவங்க உண்மையாவே ஃபாதர்ஸாடா? டவுட்டா இருக்கு, இவங்க உண்மையாவே ஃபாதரா?
இது தெரியல மேடம்.
இங்க இயேசு கிறிஸ்துவையும் மரியாளையும் ஒன்றாக இணையாக பார்ப்பதே முதலாவது தவறு. அதுவே அவர்களுக்கு வேதம் தெரியவில்லை. அதற்கு சொல்வதெல்லாம் உண்மையிலே வருகிற கள்ளக்காதல் சம்பந்தமான டைலாக் எடுத்து பயன்படுத்துவது எவ்வளவு பெரிய அபத்தம். இவர்கள் கடவுளை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா இது என்ன மாதிரி ஒரு எபிசோடு?
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரா ஒருத்தரோட ரெண்டு பேரோட வாழ முடியாது.
ரெண்டு பேர் தான் மேடம்.
சொல்லுவதெல்லாம் உண்மையில வர கள்ளத்தொரு டைலாக கர்த்தர் கூட கனெக்ட் பண்றாரு.
அடுத்ததாக இன்னொரு நபர் அற்புதம் செய்கிறேன் என்று சொல்லி மாயாஜால வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்.
மதிவதனி எட்டு வருடங்கள் தொண்டையில கட்டி, ரெண்டு வருடம் இடது பக்கம் மார்புல கட்டி.
இயேசுவின் நாமத்திலே நீ கரைந்து போகிறாய். நீ இந்த நிமிஷத்தோட இல்லாமல் போகிறாய். ஒருக்க செக் பண்ணுங்க, செக் பண்ணி பாப்போமா?
ரெண்டு கட்டியும் போயிட்டு.
ரெண்டு கட்டி கழுத்துல இருந்ததும் போயிட்டு.
ஓ, கழுத்துல இருந்து மறைச்சு.
காணல.
அதிசயம்தான்.
எல்லாமே அதிசயம்தான். இந்த ஃபேக் பாஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் மாறினாலும் கண்ட்ரி மாறினாலும் ஸ்கிரிப்ட் ஒன்றா தான் இருக்கு.
அந்த பெண் வரும்போது அந்த பெண்ணுக்கு கழுத்து சற்று வீக்கமாக காணப்படுகிறது. இவர் அற்புதம் செய்யக்கூடிய வல்லமையுடையவரானால் அற்புதம் செய்து அந்த வீக்கத்தை குறைத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பெண் வரும்போதும் சரி போகும்போதும் சரி அந்த கழுத்து வீக்கத்தோடு தான் போகிறார். இவர்கள் உண்மையிலேயே அற்புதம் செய்யவில்லை, பொய்யாக மக்களை நம்ப வைக்கிறார்கள். இன்னொரு
தனராஜ் மந்தாரமிலிருந்து வரால் முள்ளந்தண்டு முழுவதும் வலியாம ஒரு வருஷமா.
திரும்புங்கடா. என் நாமத்தில் இப்பொழுது இந்த முள்ளந்தண்டிலே இருக்கிற வலி லீவ்.
ஒரு எக்ஸ்ரே எடுக்கல, ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கல, ஒரு எம்ஆர் எடுக்கல, எந்த ஒரு டெஸ்டும் இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா சிம்பிளா முடிச்சிட்டாரு.
போலி அற்புதங்களை இன்றைக்கு செய்து காண்பித்து மக்களை ஏமாற்றுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் என்று சொல்லி தங்களை தாங்களே கூறிக்கொள்ளுகிறவர்கள் நிமித்தமாக கிறிஸ்தவமே பெரிய அளவிலே கிண்டலுக்குள்ளாக்கப்படக்கூடிய சூழல் காணப்படுகிறது. ஆனால் சிலர் அதை புரிந்து கொள்ளுகிறார்கள், இவர்களுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, இயேசு கிறிஸ்து இப்படியெல்லாம் போதிக்கவில்லை, வேதாகமம் இப்படியெல்லாம் போதிக்கவில்லை என்று சொல்லி சிலர் புரிந்து கொள்ளுகிறார்கள். அதை கிறிஸ்தவத்துக்கு வெளியே உள்ள சிலர் கூட புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களை தான் அதை புரிந்து கொள்வதில்லை. பாருங்கள், ஒரு நபர் அதை குறித்து என்ன சொல்லுகிறார்?
எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி ஃபேக் பாஸ்டர்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கானுங்க. இல்ல இதெல்லாம் எப்படி இவனுங்க தைரியமா வீடியோ எடுத்து போடுறானுங்கன்னே தெரியலடா. பண்றது ஃப்ராடு தனம், எப்படி இவனுங்க ஓப்பனா வீடியோ எடுத்து போடுறானுங்க? ஆனா இதையுமே நம்புற மக்கள் நம்ம ஊர்ல இருக்காங்க. அதனாலதான் இன்னும் இவனுக்கு ஏமாத்திட்டு இருக்கானுங்க.
மக்கள் முட்டாள்தனமாக அங்கே போய் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், ஏன் இப்படி போகிறார்கள்? வேதாகமம் படிப்பதில்லை, வேதாகம சத்தியம் அறிவதில்லை. ஒரு காலத்திலே கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருப்பார்கள், அன்புள்ளவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி அறியப்பட்ட காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் ஏமாற்றிக்காரர்களாக இருக்கிறார்கள், வித்தை காட்டி பிழைக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்றே அறியப்படக்கூடிய சூழலாக மாறி வருகிறது.
முன்னாடியெல்லாம் ஃபாதர்ஸ் வந்துட்டு ஜெபம் பண்ணுவாங்க, அறிவுரைகள் சொல்லுவாங்க, போதனைகள் பண்ணுவாங்க. ஆனா இப்போ என்னன்னா
மிக மிக மோசமான ஒரு காலத்துக்குள்ளாக இருக்கிறோம். காரணம் ஏன் தெரியுமா? இப்படிப்பட்டவர்களைத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வெகுவாக விரும்புகிறார்கள். அவர்களைத்தான் ஊழியக்காரர்களாக பெரிய அளவிலே அங்கீகரித்து உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுகிறது. எழுதியிருக்கிறபடி புறஜாதிகள் மத்தியிலே தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே. இயேசு கிறிஸ்து சொன்னதை இன்றைக்கு பின்பற்றுவதற்கு மக்களுக்கு மனமில்லை. உங்கள் நற்கிரியைகளை கண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் மத்தியிலே பிரகாசிக்க கடவது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ நம்முடைய நற்கிரியைகளை கண்டு நம்முடைய தேவனை மக்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அந்த விதத்திலே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது?
நம்முடைய நடக்கை நிமித்தம், அதாவது பொதுவாக கிறிஸ்தவர்கள் என்று அறியப்படுகிறவர்கள், ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்கள், அவர்களுடைய நடக்கை நிமித்தம் புறமதத்தவர்கள் கிறிஸ்தவத்தை கிண்டல் பண்ணுகிற அளவிற்கு தான் இருக்கிறது. எதிர் சொல்லுகிறார், புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று சொல்லுகிற விஷயத்திலே நீங்கள் நல்ல நடக்கை உள்ளவர்களாக இருந்து எந்தெந்த விஷயத்திலே இதில் அக்கிரமக்காரர்கள் என்று சொல்லுகிறார்களோ அதிலே நீங்கள் நல்ல மாதிரியை காண்பித்து சந்திப்பின் நாளிலே அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறவர்களுடைய நடக்கை அப்படியா இருக்கிறது? இல்லை, மோசமாக உள்ளது. அவர்கள் அக்கிரமக்காரர் என்று சொல்லுகிற விஷயத்திலே இவர்கள் மேலும் அக்கிரமக்காரராகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி கிறிஸ்தவத்துக்கு வெளியே இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்களை கிண்டல் பண்ணுவது சரியா? சரிதான், சரிதான். காரணம், அவர்கள் சொல்வதில் ஏதாவது தவறு இருக்கிறதா? இங்கே உள்ளவர்கள் தான் கிண்டல் பண்ணுகிற, ட்ரோல் பண்ணக்கூடிய அளவிற்கு கேவலமான நடக்கை நடத்துகிறார்கள், கேவலமான வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்தவர்களை, நீங்கள் இப்படிப்பட்ட கள்ளப்போதவர்களுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்திவிட்டு வேதாகமத்தை படியுங்கள், சத்தியத்தை அறியுங்கள், உண்மையை உணர்ந்து மெய் வழிக்கு திரும்புங்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி தேவ ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க வழி பாருங்கள். இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட கள்ளப்போதவர்களை பின்பற்றி அழிந்து போவீர்கள்.
कर दें आप इसको खड़ा रख, इसको खड़ा रख, ऐसे देखो, देख रहे हो आप?
இது என்னடா இது?
हाथ मुंह दिखा कैमरामैन, मुंह दिखा,
ஐயோ
देख रहे हो मुंह? पैरालाइज इसी समय परमेश्वर का आत्मा इसको छुए, यहोवा की शक्ति उतरे, छोड़ दे।
ஐயோ, இப்படி இருக்காரு, என்ன ஒரு ஆக்டிங்டா.
हाथों पर कैमरा करो दोबारा, पैरों पर कैमरा करो, मुंह पर कैमरा करो, मुंह पर।
எல்லாம் சரியாயிட்டு
You are healed. शाबाश। क्या नाम है आपका बेटे?
எப்படி தூக்கிட்டு வந்தாங்க, இப்ப எப்படி இருக்காரு பாருங்க.
क्या नाम है? दौड़ के मेरे पास, दौड़ के।
அங்க வேறு ஏ வரும்போது எப்படி வந்தான், இப்ப எப்படி போயிட்டு இருக்கான் பாருங்க. எங்கடா இவனை பிடிச்சீங்க, என்னமா நடிக்கிறான்.
இப்படி ஆக்ட் பண்றியா?
இப்ப அந்த ஃபேஸ் ரியாக்ஷனா இருக்கட்டும், அந்த மூஞ்சி அப்படி வச்சுக்கிறதா இருக்கட்டும், பயங்கரமா நடிக்கிறான்யா. சிங்கிள் டேக்ல நடிக்கிறான்டா.